ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை. நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேன் போட்டு முடிஞ்சிச்சு. சரி, நம்ம இயற்கையோட இயற்கையாக இருக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். ஆனால் நம்ம காட்டுப்பகுதியில் பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவம் உள்ள வாய்ந்தது நிறையா பொருள் இருக்குது. அது மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் தெரிஞ்சும் அதை பயன்படுத்தாது இருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டை தாங்க. பிரண்டை வந்து எண்ணற்ற சத்து அடங்கி இருக்குது. பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானம், இந்த கை கால் வலி, மூட்டு வலி, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் பிரண்டையில் பார்த்திங்கன்னா குடல் புண்ணை ஆற்றுற தன்மையும் இருக்குது. அதிக அளவில் வந்து நார்ச்சத்து இருக்கிறனால அது வந்து வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குது. நம்ம சாப்பிட்ட பொருள் ஜீரணம் ஆயிரு, பசி நல்லா எடுக்கு, நிறையா இருக்குது. சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. நம்ம வந்து மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 டைமாவது சாப்பிடோணும். ஆனால் யாருமே சாப்பிட்றது இல்லைங்க. பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா மழை இப்போ கம்மியாக இருக்குது. இன்னும் மழை வந்து அதிகமாக பெய்யாதனால பார்த்திங்கன்னா பிரண்டை இப்போ தான் தழைஞ்சிட்டு இருக்குது. நான் வந்து பிரண்டை பொறிக்கலான்னு வந்தேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா நிறையா பிரண்டை முளைக்கி, ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் கொழுந்து விட்ருக்குது. பாருங்கள், பாருங்க. நீ வந்து இது வந்து கொழுந்து பார்த்திங்கன்னா பெருசாகி முத்துன கடைசியில் நம்ம பறித்தோம்னா துவையல் பண்ணலாம். இப்போ ஒவ்வொன்றும் அங்கே இருக்குது பாருங்க, உள்ளே இருக்குது. இது வந்து ஆவார செடி. இதுலேயுமே இந்த பார்த்திங்கன்னா இந்த பூவெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. சுகர் வந்து அப்படியே கம்மி வந்து நிறையா இருக்குது. நம்ம காட்டுக்குள்ளேயே மூலிகை இருக்குது, நாம் தான் பயன்படுத்துறதில்ல. என்ன எல்லாமே நம்ம மூலிகை தான் இருக்குது. காட்டுக்குள்ளே இருக்கிறது மூலிகை. நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அதையெல்லாம் பயன்படுத்திகிட்டு தான் இருந்தாங்க. நாம் தான் அதை வந்து மறந்துட்டோம். சிலவற்றை பார்க்கலாங்களா என்னென்ன மூலிகைன்னு. கோவத்தழை வந்து காட்டுப்பகுதியில் இருக்குது. அது ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்க நீர் சத்து பூரா எடுத்துரு கோவக்கீரை. அது நம்ம காட்டுப்பகுதி தான் இருக்குங்க. அப்புறம் வேறு பார்த்திங்கன்னா சோற்று கற்றாழை இருக்குங்க. அதுவும் வந்து நம்ம உடம்புல இருக்க உடம்பு சூடு இருக்கிறதுல எல்லாமே சரிப்படுத்தி கொடுக்குங்க. நல்லா பசி எடுக்குங்க. நம்ம கண்ணு குளிர்ச்சி, தலைமுடி நல்லா வளரு. நிறையா சத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து இப்படி இருக்க ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இப்போ குன்னத்தூர் போயிட்டு வந்தேங்க. குன்னத்தூர் போய் நாட்டு மருந்து கடையில் இந்த அவரி பொடி, மருதாணி பொடி வாங்கிட்டு வந்தேன். அது எதுக்கு தெரியுங்களா? ஒய்ஃபு வந்து அது ரெண்டையுமே கலக்கி தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காலையில் அப்ளை பண்ணுவா, அப்புறம் சாயந்தரம் குளிப்பாள். குளித்தானா அப்படியே முடி வந்து கருமையாக இருக்குது. அது வாங்குறதுக்கு தான் நாட்டு மருந்து கடைக்கு போனேன். சரி, நம்ம இயற்கையோட இயற்கையாக கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்ட்டு தான் நம்ம இந்த காட்டுப்பகுதியில் வந்து எனக்கு அங்கே நான் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா இருந்தனால இந்த மாதிரி இடம் வந்து எனக்கு பிடிச்சி போயிடுச்சு. அதனால் நான் இங்கே வந்தேன்னா கொஞ்சம் நேரம் நான் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே கிளம்புவேன். நீ வேலை வந்து இப்போ இன்னும் கேன் கேக்கில் எல்லாம் போட்டு முடிச்சுட்டுங்க. காலையில் லோடு பண்ணேன். யார் யார் கேட்டாங்களோ எல்லாம் கொண்டு போய் போட்டாச்சு. பாப்பாவும் இன்னும் ஊர்லேருந்து வரல. பாப்பா இன்றைக்கி வரதா இருந்துச்சு மதியானமாக. பாப்பா வரலைன்ட்டாங்க, நாளைக்கு வரேன்னாங்க. அதனால் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். சாப்பாடு வந்து அதே சாப்பாடு காலையில் வருவாங்கன்னு நிறையா போட்டு செய்ய சொன்னேன் நான். ஆனால் வரல. அந்த சாப்பாடு அப்படியே இருக்குது. அப்புறம் பருப்பு வச்சுருந்தாங்க, அதுவுமே இருக்குது. நைட்டுக்கு நானும் ஒய்ஃபு அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டேன். ஏன் வேஸ்ட்டாக ஆக்கிட்டு அது செலவு அதிகமாக பண்ணுறோன்னு. அதனால் நாங்கள் வந்து அதை நைட்டுக்கு சாப்பிட்டுக்கோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் யோசிச்சேன் எப்படி செலவு வந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படி இப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். ஒரு விஷயம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலையே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கோணும். அது ஒரு பாயிண்ட் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் வந்து வார வாரம் எடுப்போம். இப்போ நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 700 800 1000 ரூபாய்க்குள்ளே எடுப்பேன். அது இதுன்னு எடுப்பேன். அது 2 நாள் 3 நாள் கிடக்கு. அதை ஏன் அப்படி வச்சு திங்கணும், அளவாக எடுத்துக்கலாம். எடுத்தோம்னா ஆட்டுக்கறி எடுத்து ஒரு அரை கிலோ எடுத்து குழம்பு மாதிரி வச்சு அந்த இருக்கிற கறியை வந்து அரைச்சி கிரேவி மாதிரி பண்ணி அது ஒவ்வொரு கரண்டி போட்டு குழம்பு ஊற்றி தின்னுக்கலாம். அது ரொம்ப நல்லது ஹெல்த்து. அப்புறம் சிக்கன் எடுத்தாலும் நான் 1 கிலோ எடுப்பேன். இனிமேல் இப்போ 1 கிலோ 1.5 கிலோ எடுப்பேங்க மேக்ஸிமம். அந்த சிக்கனுமே பார்த்திங்கன்னா நீ ஒரு 3/4 கிலோவாக பண்ணிக்கலாம். அது பண்ணும்போது அதில் கொஞ்சம் காசு சேவிங் ஆகுது. அப்புறம் வேறு என்ன செலவு பண்ணோன்னா சந்தைக்கு போவோங்க. சந்தைக்கு போனோம்னா என்ன, கண்ணில் கண்டதெல்லாம் வாங்குவோம். நம்ம எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே திட்டமிட மாட்டோம். ஐயோ நல்லா இருக்கா அதை வாங்கி போடு. கத்திரிக்காய் சூப்பராக தழைஞ்சுன்னா ஒரு ஊர் எடுத்துகிட்டு நானுமே அப்படி தான் பண்ணுவேன். ஒரு ஊர் போனோன்னு எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வேறு பக்கம் போனால் கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது தோட்டத்துலேருந்து காய், மறுபடியும் இன்னொரு ஊர் எடுப்பேன். அப்புறம் இப்படி தான் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்ட்டு எல்லாமே நிறைய எடுத்துருவேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஒரே வாரத்தில் எதுவுமே செய்ய முடியாது. அப்புறம் அதனால் வேஸ்ட்டாகும். அதில் எப்படி 200 இந்த மாதிரி செலவாகும். அதுலேயும் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நம்ம ஆக்குவோம். நிறையா ஆக்கி என்ன பண்ணுவோம், அதை வந்து பழைய சோறு தண்ணி ஊற்றி வைப்போம், இல்லை அப்படியே விட்டுருவோம், அது கெட்டு போகும். அதுலேயுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பழைய சோறு இருந்துச்சுன்னா அந்த பழைய சோற்றுல தண்ணி ஊற்றி வைக்கணும், இல்லைன்னா புளி ஊற்றி வச்சு அதை கரெக்டாக முறைப்படி காலையில் சாப்பிட்டு அது சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகாத பார்த்துட்டா போதும். அரிசி இப்போ எப்படியுமே அரிசி நம்ம எடுத்தே ஆகணும். அதுக்கு அரிசியில் கொஞ்சம் இது பண்ணோம்னா சாப்பிட்டோம்னா அதில் கொஞ்சம் சேவிங் ஆகும். அது நான் ஐடியா பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஐடியா என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம எப்படின்னா நம்ம இன்னொரு என்ன ஐடியா பண்ணுன்னா, நம்ம செலவை குறைக்கிறதுக்கு வேறு ஐடியா பண்ணு. என்ன ஐடியா தெரியுங்களா? நம்ம வண்டியில் பார்த்திங்கன்னா கடையில் நம்ம வீட்டில் வண்டி இருக்கா, கடைக்கு எடுத்துகிட்டு போவோம். கடை வந்து பக்கம்தான் இருக்குங்க. இருந்தாலும் வண்டியிலேயே எடுத்துகிட்டு போய் வாங்குவோம். அதையே வந்து நம்ம இங்கே நடந்து போய் வாங்கினா நம்ம உடம்பும் நல்லா இருக்குது, கொஞ்சம் எக்ஸசைஸ் செஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம போய் பொருள் வாங்கிட்டு போகலாம். அதுவுமே இன்னொரு பெனிஃபிட்டு தாங்க. அதுலேயும் பெட்ரோல் கொஞ்சம் மிச்சமாகும். நானே பாருங்கள் சைக்கிள் வாங்கலான்ட்டு இருக்கிறேன். சைக்கிள் இல்லைங்க. ஒரு சைக்கிள் வாங்கிட்டோம்னா நீ கடை கண்ணிக்கு ஏதாவது போகிறதுக்கு, தனிக்கேன்னு கேட்டால் கூட ஒரு கேன் ரெண்டு கேன் கேட்டால் கூட சைக்கிள் ஓடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணலான்னு நான் ஐடியா நினச்சிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் அதுலேருந்து செலவு பண்ணலான்ட்டு. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, மக்கள் வந்து நிறையா வந்து பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப தப்புங்க. பிளாஸ்டிக் பொருள் என்னென்னா பூமியில் போட்டால் அது மக்கறதுக்கு பல வருஷம் ஆகும். அதனால் நிலத்தடி நீரெல்லாம் ரொம்ப பாதிக்குங்க. அதனால் யாரும் வந்து பிளாஸ்டிக் பொருளை வந்து யூஸ் பண்ணாதீங்க. மளிகை கடைக்கு போனீங்கன்னா மறக்காத ஒரு ஒயர் கூடை இல்லைன்னா ஒரு துணிப்பை எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா கடைக்காருக்கும் பாவம் வேறு வழி இல்லை, வியாபாரம் ஆகுன்ட்டு அவங்களும் பாவம் கவர் வாங்கி இது மறைமுகமாக நம்மளுக்கு பொருளை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இதாங்க பிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு பெயின் போடுறாங்க. ஏன்னா இது தயாரிக்கிற நிறுத்திட்டாவே கவர் ஒழிஞ்சிரு. ஆனால் அதை விட மாட்டேன், அதையே வந்து விட்டுருவாங்க. தயாரிக்கிற விட்டுட்டு நம்ம மளிகை கடைக்காரு சின்ன சின்ன வியாபாரிகிட்ட வந்து கவரு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு பெயின் போடுவாங்க. அது எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கவரு யூஸ் பண்ணாத நம்ம வந்து இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்படு. அப்புறம் தெரு வெளியில் வந்து குப்பை போடுறீங்க, அதுவுமே தப்பு. ஒவ்வொரு இடமெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கீரை கொண்டு போவேன், ரோட்டோரமாக குப்பை நிறையா இருக்குது. ரொம்ப வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. இப்போ பசுமை நகரம் கூட அப்படித்தான் இருந்துச்சு பூரா. அப்புறம் நான் கூட நினச்சேன், இது என்ன இப்படி குப்பை போட்டிருக்காங்க. ஒரு ஊருக்குள்ளே வந்தால் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அந்த ஊர் ஒரு அமைதியாக இருக்கணும், ஒரு எல்லா இடமும் அழகாக தெரியணும். ஆனால் எடுத்து உள்ளே போனாவே குப்பை தான் அது கண்ணுக்கு தெரியுது. அது ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. மக்கள் நீங்கள் தான் வந்து ஒவ்வொரு சமயத்தில் திருத்திங்க. நம்ம எப்படி சிக்கனமாக இருக்கலாம், என்ன தான் சம்பாரித்தாலும் 10 ரூபா சம்பாரிச்சு 2 ரூபா மிச்சம் பண்ணால் மட்டும்தான் பொழைக்க முடியும். அதனால் எப்படி எப்படி நம்ம செலவு தேவையில்லாத செலவு என்னென்ன இருக்குதுன்னு நீங்கள் எல்லாமே வந்து யோசனை பண்ணிவிட்டு அந்த வேஸ்ட்டான செலவை பூரா கம்மி பண்ணிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நல்லா உயர்ந்த இடத்துக்கு போகலாம், நல்லா முன்னேறலாம். நிறையா இருக்குது. நம்ம சாப்பிட்ற பொருள் பார்த்திங்கன்னா இந்த 10 ரூபா பாட்டில் ஜூஸ் குடிக்கிறா, நானுமே குடிப்பேன், அது தப்பு தாங்க. அந்த ஜூஸில் ஒன்றுமே கிடையாது, கூலிங்காக இருக்குது, அஸ்காக இருக்குது, கெமிக்கலுக்கு அவ்வளோதான். மற்றபடிக்கு அதில் ஒரு விஷயம் இல்லை. அதையும் கூட நிறுத்தலை. டீயும் அப்படி தாங்க. நம்ம கடையில் நிறையா டீ குடிப்போம், அதுலேயுமே ஒன்றுமே இல்லைங்க, சர்க்கரை இல்லை, ஒரு அதுலேயுமே ஒன்றும் கிடையாது. ஒரிஜினல் தூளில் இங்கே வர்றதில்லை நம்ம, அதெல்லாம் வந்து ஊட்டி இந்த மாதிரி இடத்துக்கு தான் போகுது. ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த கழிவடை தூள் தான் கிடைக்கி. ஒரிஜினல் தூள் குடித்தா நம்மளுக்கு வந்து உண்மையில் அது பெனிஃபிட்டு தாங்க. அது நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்காது, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் நம்ம உடம்ப வந்து நம்ம நல்லா ஆரோக்கியமாக வச்சுங்க. சாப்பாடு வந்து அளவாக கம்மியாக சாப்பிடுங்க. ஃபுல்லாக வயிறு முட்டைலாம் திங்காதீங்க. முக்கால் வயிறு சாப்பிடுங்க. தண்ணி குடிங்க. தண்ணி நிறையா அதிகமாக குடிங்க. வெய்ய காலத்துக்கு ரொம்ப உடம்பு வந்து ஹீட்டாக இருக்குது, அதையெல்லாம் கம்மி பண்ணுங்க. அதனால் தண்ணி வந்து அளவாக குடிங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க. பார்க்குறீங்க, எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் 5000 சப்ஸ்கிரைப் மேலே இருக்கிறீங்க. வியூஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 300 400 தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வீடியோ பிடிக்கலையா, பிடிக்கலினாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.